அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா லேண்டுங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் பெரிய வெட்டிங்கிற ஏரியாவில் இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிக்குது. கட் ரோடு தார் ரோடு பேஸ்லேயே வந்துருமுங்க. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது வேறு இதே லேண்டு தானுங்க. உங்களுக்கு தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது அடி தார் ரோடு ஃபேஸ் வந்துருமுங்க. கார்னர் சைட்டாக வந்துருமுங்க. உங்களுக்கு தெற்கு பார்த்து மேற்கு பார்த்து கார்னர் சைட்டாக வந்துருங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா தார் ரோடு, இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா இந்த இருபது அடி தடமுங்க. உங்களுக்கு கார்னர் சைட்டாகவே இந்த இடம் வந்துருமுங்க. நல்ல செம்மண் பூமி, பிஏபி பாசன வசதியோடையே வந்துருமுங்க. இந்த லேண்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தோப்பு தேனுங்க. இந்த வீடியோவில் தெரியுது நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவிலேயே பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. நூறு பர்சன்டேஜ் வாஸ்து முறைப்படியும் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு கோழி பண்ணை ஓடுறதுக்கு, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, இல்லை வீடு கட்டி ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறவங்களுக்கு எதுக்கு வேணாலும் இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா சூட்டபிள் ஆகுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராங்க. உங்களுக்கு ஐம்பது லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. இடம் பிடிச்சிருந்தா நேரில் வாங்க, குறைச்சி பேசலாமுங்க. என்னோட நம்பர் எண்பது நூற்றி இருபத்தி ஏழு முப்பத்தி எட்டு முந்நூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.